அல்லாஹ்வின் நல்லடியார்களே நபிகள் நாயகம் சல்லாக செல்லம் அவர்களிடத்தில் ஒரு எகுதிகளின் ஒரு பண்டிதர்கள் சில கேள்விகளை கேட்டார்கள் அவர்கள் சொன்னார்கள் நபிமார்களுக்கு மட்டுமே தெரிந்த சில கேள்விகள் நீங்கள் உண்மையான நபியாக இருந்தால் இதற்கு நீங்கள் பதில் சொல்வீர்கள் நீங்கள் இதற்கு பதில் தெரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் நபியாக இருக்க முடியாது அப்படின்னு அந்த பண்டிதர்கள் கேள்விகளை வைத்தார் என்ன கேள்வி இந்த சிக்கந்தர் துல்கர்ணைன் என்கின்ற மன்னரை பற்றி அவர் கேட்கிறார்கள் உலகம் முழுக்க சுற்றி உலகத்தையே ஆட்சி செய்த ஒரு மன்னர் அவர் சில சேவைகளை எல்லாம் செய்திருக்கிறார் அவர் பேர் என்ன அவர் வரலாறு என்ன அது தெரியுமா உலகமே ஆட்சி செய்த உலகத்தையே ஆட்சி செய்த மன்னர் சில வாலிபர்கள் அல்லாவிற்காக வேண்டி வாழ்த்து தங்களுடைய வாழ்க்கையில் பெரிய அற்புதத்தையே நிகழ்த்தினார்கள் சில வாலிபர்களின் வரலாறு அது உங்களுக்கு தெரியுமா ரூஹுனா என்ன உயிர் அப்படின்னா என்ன இதை பற்றி விளக்கம் தெரியுமா உங்களுக்கு என்று கேட்டால் பொதுவாக ரசூலாய் சிறல் ஆகுவ செல்லும்பவர்களுக்கு அல்ல எல்லா எளிமையும் கொடுத்திருந்தான் அந்த எல்மை எது மாதிரியானதுன்னா உடனடியாக அல்லாவிடமிருந்து அது தெரியும் கண்ணாடியில் முகத்தை பார்த்தா எப்படி முகம் காட்சி அளிக்கிறதோ அதுபோல நபிகள் பெருமானார் அப்படி சொல்லலா அவனை சொல்ல உள்ளத்தில் அல்ல அந்த செய்தியை படம் மாதிரி போடுவோம் உடனே நபிகள் செல்லா அவளை சொல்லி சொல்லுவார்கள் அல்லாவிடம் வந்து செய்தி உடனே கடனை வரும் அப்போ இந்த கேள்விக்கு அல்லாவிடம் வந்து பதில் வரணும் வந்தவனுதான் சொல்லலாம் நாளைக்கு சொல்றேன் அப்படின்னா நாளைக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னா பொதுவாக நாளை அப்படின்னு சொன்னாலே அல்ல இன்ஷா நம்ம சொல்லணும் நாளைக்கு செய்யறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது நபி சொல்லா நாளை சொல்லுகிறேன் என்று சொன்னது அல்லாவுக்கும் பிடிக்கல நாளை நான் சொல்றேன்னா நாளைக்கு நம்ம செய்ய முடியாது அதிகம் நாளை நம்ம கையில கிடையாது நாளை விடுகிற போது நம் சூழல் எப்படி இருக்கும் நாளையல்ல அடுத்த வினாடியே நம் சூழல் எப்படி நம்ம தீர்மானிக்க முடியாது ஆனால் நபிகள் பெருமானார் சில அல்லாவுடைய சிலர் நாளைக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னது அல்லாவிற்கு சில வருத்தத்தை ஏற்படுத்தியது அல்லாஹ் அல்ல நபின் வாயிலாக சில பயிற்சிகளை இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும்னு நினச்சா பதினைந்து நாள் பதில் வரல நாளை சொல்கிறேன்னு சொன்ன உடனே அந்த கூட்டம் வந்துடுச்சு எங்கள் பதிலை காணாங்க அடுத்த நாள் அடுத்த நாள் ஊருக்குள்ளே பரவிடுச்சு என்ன கேள்வி ஒரு கேள்வி கேட்டோம் உண்மையான நபியார் தான் உடனே சொல்லியிருப்பாங்க அது பதில் தெரியலன்றப்ப இது வந்து அவருடைய உண்மைத்தன்மை போவது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க அவ்வளவு தாலா ஒரு சின்ன ஒரு சோதனையாக இந்த நிகழ்வை அமைத்து விட்டால் பெருமானோருக்கு பெரிய கவலையாக ஆகிவிட்டது பதினைந்து நாட்களுக்கு பிறகு ஜி விரைந்து வந்தார்கள் இன்னு லதா இன்னி இன்னி ஃபாயிலும் லதா நாளைக்கு நான் செய்வேன் அப்படின்னு எதையும் சொல்லாதீங்க இன்சா அல்லான்னு சொல்லி சொல்லுங்க என்று ஒரு குரான் வசனம் வந்தது இந்த குஸ் குரான் வசனத்தை அல்லாஹ் இறக்கி இப்படி தான் நீங்கள் சொல்லணும் உடனடியாக பதில் சொல்லக்கூடாது நாளை என்று சொன்னாலே இன்சா அல்லான்னு சொல்லணும் அன்றது தான் இந்த இன்சா அல்லா புழக்கத்துக்கு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்று செய்திகளை அல்லாக சொன்னாங்க சிக்கந்தர் துல்கர் நைன் என்ற ஒரு மன்னர் வாழ்ந்தார் அவர்கள் உலகத்தின் கிழக்கு மேற்கு எல்லா குரங்களுக்கும் போனார் துல்கர் நைன் என்று சொன்னால் இரண்டு மூளைகள் என்று பொருள் இரண்டாவதாக ககுப்புவாசிகள் ஒரு கூட்டம் எட்டு பேர் ஏழு பேர் கொண்ட ஒரு வாலிபர்கள் குறுப்பு ஒரு நாட்டில் இருந்து புறப்பட்ட போது அவர்கள் எங்கே போய் வாழ்வார்கள் என்பதற்காக அல்ல ஒரு புகையிலும் முன்னூறு தூங்க வைத்தார் சூரத்துல் கஹஃப் என்கின்ற சூறாவை இறக்கி அவர்கள் பற்றிய வரலாறுகள் பெருமானாருக்கும் சொல்லித்தரப்பட்டது சிக்கந்தர் துல்கர்ணைமை பற்றி சொல்லப்பட்டது கடைசியாக ரூஹுனா எஸ் அலூடக்கு அழிவு குளிர் ரூமின் அமரில்லா ரூஹை பற்றி புரிந்து கொண்டு கொண்ட அது அல்லாவுடைய சூட்சமம் உடல் அத்தனையும் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் உடம்பு எத்தனையோ பொருள் இருக்கு கையை காலத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒன்று ஒரு வகையான ஃபங்க்ஷன் எல்லாவற்றையும் இயக்குவதற்கு ஒரு பொருளை உள்ள அல்லா வச்சிருக்கிறான். அதற்கு பேர் ரூகு அந்த ரூகனுடைய தாற்பயம் அல்லாகவே அறிந்தவன் உங்களுடைய சிற்றறிவுக்கு அது எப்படி வேலை செய்கிறது எந்த இடத்தில் இருக்கிறது உடம்பு முழுக்க எப்படி பரவி இருக்கிறது அது எப்போது உள்ளே நுழைந்தது அது எப்படி வெளியேறி போய் அது எங்கே தங்குகிறது அது மௌத்தாக மௌத்தாகாதா மௌத் என்பது உடம்புக்குரியதா ரூகுக்குரியதா தனியோ கேள்விகள் உண்டு அது அல்லாவுடைய சூட்சமம் என்று அல்லாஹ் அதிலே பதில் சொல்லிவிட்டார் சில கேள்விகளுக்கு அல்லாஹ் அல்லாஹ் இதைத்தான் பதிலாக சொல்வார் இதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்தால் என்று அல்லாஹ பதிலை திரு பெருமானாசன் துல் அதிரது துல்கர்ணை துல்கர்ணை என்பது இரண்டு மூளையிலும் இருக்கக்கூடிய ஒரு கோரங்களை சொல்வார்கள் அவர் எங்கே வாழ்ந்தார் என்கின்ற வரலாறுகள் குரானிலேயோ அதிசலே இல்லை இவர்கள் ஊருக்கும் போனார்கள் அவர்கள் வாழ்ந்த காலமாக இப்ராஹிம் அலிஸ்வலாத்தினுடைய காலத்தை குறிப்பிடுகிறார்கள் ஒரு இடத்துக்கு போகும்போது அங்கிருந்த மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல முறையிட்டார்கள் இரண்டு மலைக்கு பின்னாலே இருந்து யாஜூஜ் மாஜூஜின் ஒரு குரூப் வருஷம் வருஷம் உள்ளே வந்துடுறாங்க ஒரு இடத்தில் அவர்களுக்கு பொருளாதார தேவை ஏற்பட்டால் இந்த பகுதிகளுக்குள்ள புகுந்து எல்லாவற்றையும் கொள்ளையடித்து விட்டு போகிறார்கள் இவர்களை தடுப்பதற்கு வழி இல்லை ஆனால் பெரிய இந்த மலைகளில் இந்த நடுவில் தான் வர்றாங்கன்னு சொன்ன உடனே சிக்கந்தர் துக்கர் நைன் என்ன செய்தார் எல்லா எல்லாரையும் அழைத்து உங்கள்ட்ட காசு எல்லாம் வேணாம் எனக்கு மனித உதவி தேவை பெரிய பெரிய இரும்பு பாலங்களே எடுத்துகிட்டு வாங்க என்று அவர் அழைப்பு விடுக்கிறார் வெறும் இரும்பு பாலங்கள் ரெண்டு மலைக்கு மத்தியிலே அழுக்கப்பட்டது நெருப்பு மூட்டப்பட்டது அந்த இரும்புகளெல்லாம் தொடங்கி அவைகள் பழுத்து கா பழுக்கிற போது செம்பை கொண்டு வந்து அதன் மீது ஊற்றினார் அது ஒரு பெரிய தடுப்பாக மாறிவிட்டது அல்லாஹ நாடுகிற வரை இந்த தடுப்பு சுவர் இங்கே இருக்கும் என்று அவர் சொன்னார் திருக்குறானில் வருகிறது கியாமத்துடைய நாள் வரை அந்த சுவர் அப்படியே இருந்து கொண்டிருக்கும் கூட்டம் ஒவ்வொரு தடவையும் அதை உடைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள் என்ற அதிசகே வருகிறது அந்த பாலம் உடஞ்ச உடனே மலைகளில் இருந்து ஈசல்கள் புறப்பட்டு வறந்து வருவதை போல அவர்கள் விரவி மக்களை வந்து தாக்க தொடங்குவார்கள் யாஜூஜி யார் இந்த யாஜூஜி இவைகளெல்லாம் குரானிலும் அதீசலும் வருகிறது யாஜூஜி ஒரு கூட்டம் இருக்கேன் எங்கே இருக்கிறார்கள் எப்போது அவர்கள் பிறந்தார்கள் ஆதம் அலிஸ்லாத்துடைய மனித சமுதாயத்தில் ஒரு பகுதி தான் அவர்களும் அவர்களுடைய படைப்பு கொஞ்சம் வித்தியாசமானது இந்த பூமியிலே இருக்கிறார்கள் அதை நான் நம்ப வேண்டும் கேமத்துடைய நாளில் அவர்களுடைய தாக்குதல்கள் இந்த பூமியில் இருக்கும் கேமத்துடைய அடையாளங்களில் அதுவும் ஒன்று அதற்கு ஈசாலை அலிஸாம் அவர்களை தடுக்க முடியாமல் ஒரு மலை மீது நின்று கொண்டு யார்லா இவர்களை நீ அழித்து விடு அப்படின்னு துவா செய்வாங்க அதில் தீசாலே சிலாத்துடைய துவாவின் வெளிப்பாடாக அந்த மக்களை அல்லாஹ் அழித்தொழிப்பான் அதற்கு பிறகு பெரிய வெள்ளம் ஏற்பட்டு இறந்து போன யாஜூஜி மாஜிகளின் உடல்கள் கடலிலே கொண்டு போய் சேர்க்கப்படும் பூமி சுத்திகரிக்கப்படும் என்றெல்லாம் அந்த நிகழ்வுகள் போகிறது நாம் சிக்கந்தர் துர்க்கரணியை பற்றி தெரிந்து கொள்ளுகிறோம் எது தேவையோ அது அளவிற்கு அல்லாஹ் அதை சொல்லியிருக்கின்றான் கூட்டம் உலகத்தில் இருக்குது வாழுகிறார்கள் அவர்கள் கேமத்தின் அடையாளமாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் அதிவிரைவில் வருவார்கள் என்று நாம் நம்புகிறோம் இப்படி திருக்குறான் முழுக்க நடக்கக்கூடிய எத்தனையோ காரியங்களை பற்றி அல்லாஹ் நமக்கு சொல்லி வைத்திருப்பது நம்முடைய அறிவை தாண்டி பல விஷயங்கள் உலகத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்றன அவற்றில் எந்த அளவுக்கு நாம் நம்முடைய ஈமானத்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு நாம் அதை தெரிந்து கொள்வதும் நம்பிக்கை கொள்வதும் அவசியம் என்பதை இந்த செய்திகள் நமக்கு எடுத்து வந்துகின்றன அல்லாஹூஸ் மகா நமக்கு மார்க்க அறிவுகளை விழுமையங்களை அறிந்து கொள்ளுகின்றன நல்ல தொகுதிக்கு நமக்கு நல்வானாக